இருந்து தான் ஆண்டாளை வந்து சூடி தந்த சுடற்கொடியேன்னு வந்து அழைச்சிருக்கிறாங்க. அதுக்கு பிறகு வந்து ஒரு எல்லாரோட கஷ்டங்கள் வந்தாலும் அந்த கஷ்டத்துல இருந்து நல்லவங்களா மாத்துறது வந்து நம்மட சனி பகவானுக்கு தான் இருக்கு. ஸோ அதனால தான் சனி பகவானை நம்ம விஷ்ணுவோட வந்து சண்டை போட்டுட்டு பூலோகத்துக்கு போன மகாலட்சுமி தேவி அந்த பொறுமையை சோதிக்கிறதுக்காக அவர் என்ன செஞ்சிருக்காருன்னு சொன்னா நம்ம விஷ்ணுண்ட மார்புல வந்து உடைச்சிருக்கிறாரு. Thai Naadu யூடியூப் சேனல் நேயர்கள் எல்லாருக்குமே வணக்கம். இன்றைக்கும் வந்து நான் உங்களை ஒரு காணொலிக்குள்ளதான் கூட்டிட்டு வந்திருக்கிறேன். இது வந்து இணுவில்ல இருக்கிற ஒரு ஆலயத்துக்கு தான் இன்றைக்கு நாங்க வந்திருக்கிறோம். இந்த ஆலயத்துல வந்து இந்த சூழல்லாம் பார்க்கும்போது வந்து கொஞ்சம் அமைதியா இருக்குது. ஆனா இந்த ஆலயம் வந்து பார்க்கவே வித்தியாசமாகவும் கொஞ்சம் பிரம்மாண்டமாகவும் இருக்கும். சோ நான் வந்து இந்த ஆலயத்தை பத்தி நாங்க உள்ளுக்க பார்ப்போம். இந்த ஆலயத்தின் பேர் என்னன்னு சொன்னா, இந்த ஆலயத்தின் பேர் வந்து இணுவில் திருப்பதி திரு வெங்கடேஸ்வரர் ஆலயம் என்று சொல்லுவாங்க. இந்த ஆலயம் வந்து எங்க இருக்குதுன்னு பாத்தீங்கன்னு சொன்னா, மருதனார்மட சந்தை இருக்கு தானே, மருதனார்மட சந்தையை தாண்டி வந்து மருதனார் மடம் ஆஞ்சநேயர் கோயில் இருக்கு. அந்த ஆஞ்சநேயர் கோயிலுக்கு அடுத்து வந்து ரெண்டு கடைகள், அந்த ரெண்டு கடைகளை தாண்டி பாத்தீங்கன்னு சொன்னா இந்த ஆலயம் வந்து இருக்குது. சோ நீங்க மருதனார்மட சந்தைக்கு வரும்போது இந்த திருப்பதி இந்த விஷ்ணு ஆலயத்துக்கு வந்து நீங்க வந்துட்டு போகலாம். கடவுள் என்று சொன்னாலே தெரியும் நிறைய அவதாரங்கள் இருக்குன்னு சொல்லி. சோ அந்த மாதிரி தான் விஷ்ணுண்ட அவதாரங்கள் ஒன்று தான் இந்த பெருமாள், திருப்பதி பெருமாள் என்ற ஒரு அவதாரம். சோ நாங்க வந்து இந்த கோயிலுக்குள்ள போயிட்டு அவரோட இந்த கோயில் அமைப்பையும் அவரை பற்றியும் நாங்க பார்க்கலாம். இப்ப கோயிலுக்குள்ள என்ட்ரன்ஸுக்குள்ளதான் நான் இப்ப போக போறேன். இந்த என்ட்ரன்ஸுக்குள்ள முதல்ல வந்து என்ன இருக்குன்னு சொல்லி நான் உங்களுக்கு காட்டுறேன். அதுக்கு முன்னாடி Thai Naadu யூடியூப் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதேனும் குறைகள் இருந்தாலோ நிறைகள் இருந்தாலோ நீங்க வந்து கமெண்ட்ல தெரிவிக்கலாம். சரி, ஓகே, நாங்க வந்து ஃபர்ஸ்ட் இந்த என்ட்ரன்ஸுக்குள்ள முதல்ல எந்த கடவுள் இருக்கிறாருன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. இந்த திருப்பதி வெங்கடேஸ்வரர் ஆலயத்தின் என்ட்ரன்ஸுக்கு உள்ளேயே வந்தீங்கன்னு சொன்னா வலது பக்கம் வந்து முதல்ல இருக்கிறது வந்து நம்மளுடைய பிள்ளையார். பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், பெரிய சிலை அமைப்புல வந்து இருக்கிற இந்த கோயிலோட ஸ்பெஷலே இதுதான். என்னன்னு சொன்னா ஒவ்வொரு எல்லா கடவுள்களுமே வந்து ஒரு கோயில பார்க்கக்கூடியதா இருக்கும், வச்சிருப்பாங்க. ஆனா வந்து சிலைகள் வந்து சின்ன சின்னதா இருக்கும். இந்த ஆலயத்துல பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு குறிப்பிட்ட 2-3 கடவுள்கள் தான் வச்சிருக்காங்க. ஆனா அந்த சிலைகள் எல்லாமே வந்து கொஞ்சம் பெரிய பெரிய அமைப்புலதான் இருக்குது. சோ அதுதான் வந்து இந்த கோயில் ஸ்பெஷல். அது மட்டும் இல்லாம இந்த கோயில் வந்து ரொம்ப சக்தி வாய்ந்த கோயிலும் கூட. சோ இங்க பாத்தீங்கன்னு சொன்னா நம்ம வினைகளை தீர்க்கக்கூடிய விக்னேஸ்வரர் தான் இங்க இருக்கிற. இவருக்கும் வந்து பல பெயர்கள் இருக்கு. பிள்ளையார், விநாயகர், மூஷிக வாகனன் அப்படின்னு சொல்லலாம் பெயர்கள் இருக்கு. சோ நாங்க முதல்ல இந்த ஆலயத்துக்குள்ள வந்ததும் இந்த விநாயகரை வந்து நாங்க வழிபட்டுட்டு தான் வந்து நாங்க எந்த காரியத்தையுமே தொடங்குற மாதிரி நாங்க ஆலயத்துக்குள்ள போகணும்.
இவரை நாங்க வழிபட்டுட்டு தான் வந்து நாங்க எந்த காரியத்தையுமே வந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். சோ நாங்க வந்து இவரை கும்பிட்டுட்டு உள்ளுக்கு போயிட்டு மற்ற கடவுள்களை எல்லாம் பத்தி பார்க்கலாம். இந்த ஆலயத்துல நாங்க என்ட்ரன்ஸ்க்குள்ள வந்தோடனே இடது பக்கத்துல முதலாவதா இருக்கிறவர் தான் வந்து ஹனுமான். ஹனுமானை பத்தியும் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இவர் வந்து சரியான ஒரு ராம பக்தர், அது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஹனுமான் வந்து. ஆனா ஹனுமான் வந்து அந்த கொஞ்சம் பலசாலி, கொஞ்சம் அந்த என்ன சொல்றது, அந்த வீரம் அதெல்லாம் பொருந்திய உடல் வலிமை எல்லாம் பொருந்தி இருக்கக்கூடிய ஒரு கடவுள் தான் வந்து ஹனுமான். இவருக்கு வந்து ஆஞ்சநேயர், வாயுபுத்திரன் என்று சொல்லி பெயர்களும் இருக்கு. இவர் வந்து ராம பக்தர் என்று சொல்லியும் இவரோட வரலாறுமே வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அது மட்டும் இல்லாம இவர் வந்து இப்ப ராமனோட சீதையை வந்து ராவணன் கடத்தி கொண்டு போகும்போது சீதை எங்க இருக்கிறாங்கன்னு ராமன் கண்டுபிடிக்க முதல்லயே இந்த நம்ம ஆஞ்சநேயர் தான் வந்து ராம பக்தரான இந்த ஆஞ்சநேயர் தான் வந்து சீதையை ராவணன் எந்த இடத்துல வச்சிருக்காருன்னு சொல்லி கண்டுபிடிச்சது வந்து நம்மளோட ஹனுமான் தான். இவர் வந்து அந்த சஞ்சீவி மலையை வந்து கையிலேயே தூக்கி கொண்டு போன வரலாறு எல்லாம் வந்து இருக்கு. சோ அப்படிப்பட்ட வீரம் பொருந்திய வலிமை மிக்க ஒரு பக்தி உள்ள ஒரு கடவுள் தான் வந்து ஆஞ்சநேயர். சோ இந்த கடவுளும் வந்து இந்த திருப்பதி பெருமாள் கோயில்ல வந்து ஒரு சிலை வடிவமா வந்து அமைச்சு வச்சிருக்கிறாங்க. இந்த இனிமே திருப்பதி வெங்கடேஸ்வரர் ஆலயத்தின் கட்டுமான பணிகள் தான் நடந்துட்டு இருக்கு. இது வந்து இன்னும் நடந்து முடியல. ஆனா சிலைகள் எல்லாம் வந்து ஒரு 2-3 வருஷத்துக்கு முதல்ல வந்து அமைச்சிட்டாங்க. நாங்க வந்து இந்த ஆலயத்தை வந்து கேள்விப்பட்டிருக்கோம். சோ நான் வந்து வழிபடணும்னு சொல்லிதான் வந்தேன் நான் இந்த ஆலயத்துக்கு. அப்படியே உங்களுக்கும் இங்க இருக்கிற அந்த சிலைகளை பார்த்ததும் காட்டுவோம் என்று சொல்லிதான் நான் உங்களுக்கு காண்பிக்கிறதுக்காக வந்து இந்த வீடியோவை எடுத்தேன். சோ நான் வந்து இந்த ஆலயத்தின் என்ட்ரன்ஸுக்குள்ள வந்துட்டேன். சோ வந்து என்ட்ரன்ஸுக்குள்ள இருந்து நீங்க முதல்ல வந்ததுமே இருக்கிறது வந்து பலிபீடம். இதை பாத்தீங்கன்னு சொன்னா பலிபீடம் வந்து எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனா பெருமாள் வந்து இந்த பலிபீடத்துல இருந்து தான் எந்த முடிவு எடுக்கிறதா இருந்தாலும் எடுப்பாருன்னு சொல்லி இந்த ஆலயத்தை சேர்ந்தவங்க வந்து சொல்லியிருக்கிறாங்க. பலிபீடத்தை தாண்டி நாங்க அந்த பக்கம் பார்த்தோம்னு சொன்னா இங்க பாத்தீங்கன்னா அந்த இறக்கை போன்ற அமைப்பெல்லாம் வச்சு வந்து ஒரு கடவுள் அமைப்புல வந்து ஒருத்தர் இருக்கிறார். இவரை வந்து நாங்க வந்து கருடன் அண்டு வந்து சொல்லுவாங்க. கருடன் அண்டு சொன்னா வந்து பெருமாளோட வாகனம். அத கருடன் என்ற பெருமாளோட வாகனம் கழுகு. உங்களுக்கு தெரியும் கழுகுன்னு சொல்லி. ஆனா எல்லாரும் கழுகுன்னு சொல்றேல, கடவுளோட வாகனங்களுக்கு அண்டே வந்து பெயர்களும் இருக்கு. சோ வந்து பெருமாளுடைய வாகனம் தான் வந்து இந்த கருடன். இது வந்து பாத்தீங்கன்னு சொன்னா பெருமாளுடைய எந்த எதிர்க்கு அவர் இருக்கிறதுக்கு எதிரிலே வந்து இவர் கையெடுத்து கும்பிடுற மாதிரியான ஷேப்ல தான் வந்து இந்த சிலையை வந்து அமைச்சிருக்கிறாங்க. சோ பெருமாளோட வாகனம் தான் இந்த கருடன். அப்படியே நாங்க இங்க இருந்து போனோம்னு சொன்னா வைணவ சமயத்தின் கடவுள் தான் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா விஷ்ணு. அவருடைய அவதாரங்கள்ல ஒரு அவதாரம் தான் இந்த திருப்பதி வெங்கடாச்சல அவதாரம்னு சொல்லுவாங்க. ஆனா எல்லாருக்குமே வந்து இந்த கதை தெரிஞ்சிருக்கும். இவருக்கு பாத்தீங்கன்னு சொன்னா ரெண்டு வைஃப், ஒண்ணு வந்து மகாலட்சுமி தேவி, இன்னொன்னு பாத்தீங்கன்னு சொன்னா ஆண்டாள். இந்த ஆலயத்தின் வலது பக்கத்துல வந்து மகாலட்சுமி தேவியும் இடது பக்கத்துல வந்து ஆண்டாளும் வந்து வச்சிருக்கிறாங்க. ஆனா உள்ளுக்கு வந்து வெங்கடாஸ்வர இவருண்ட வந்து பெரிய சிலையும், கீழே வந்து பாத்தீங்கன்னு சொன்னா அவரும் ரெண்டு மகாலட்சுமி தேவியும் ஆண்டாளும் இருக்கிற சிலைகளுமே வந்து வச்சு வழிபட்டுட்டு வராங்க. இப்ப நாங்க இவர் வெங்கடாச்சலபதியா தோன்றின கதையை தான் வந்து நான் உங்களுக்கு சுருக்கமா சொல்ல போறேன். என்னன்னு பாத்தீங்கன்னு சொன்னா, காசியப்ப முனிவர் என்று சொல்லி கலியுகத்துல நடக்கிற அநியாயங்களை வந்து தட்டி கேட்கறதுக்காக கடவுள் ஒருத்தர் வரணும்னு சொல்லி அவர் வந்து யாகங்கள் வந்து பெரிய அளவுல நடத்தியிருக்காரு. அந்த யாகத்தை பார்த்து நாரதர் வந்து அவர்கிட்ட போய் கேட்டிருக்கிறாரு, இந்த கலியுகத்துல நடக்கிற அநியாயங்களை தட்டி கேட்க எந்த கடவுளுக்கு வந்து நீங்க அந்த பொறுப்பை கொடுப்பீங்கன்னு கேட்கும்போது அந்த காசியப்ப முனிவர் சொல்லி இருக்கிறாரு, பொறுமையா இருக்கிறவருக்கு தான் நான் அதை கொடுப்பேன். அப்ப நாரதர் கேட்டிருக்கிறாரு, மூன்று கடவுள்ல வந்து நீங்க யாருக்கு அதை கொடுப்பீங்கன்னு கேட்கும்போது அதான் பொறுமையா இருக்கிறவருக்கு கொடுக்கணும். அந்த பொறுமையை சோதிக்கிறதுக்காக அவர் என்ன செஞ்சிருக்காருன்னு சொன்னா, நம்ம விஷ்ணுண்ட மார்புல வந்து உதைச்சிருக்கிறாரு. முனிவர் வந்து விஷ்ணுண்ட மார்புல உதைச்சும் அவர் வந்து பொறுமையா இருந்திருக்கிறாரு. இதை பார்த்த நம்ம மகாலட்சுமி தேவி என்ன செஞ்சாங்கன்னு சொன்னா, உங்க உள்ளத்துல வந்து குடியிருக்கிறது நான் தானே தெரிஞ்சும் அவர் உதைச்ச பிறகும் வந்து இவர் பொறுமையா இருந்தனால வந்து அந்த பாற்கடலை விட்டு கோவிச்சு வந்து அவங்க பூலோகத்துக்கு வந்துட்டாங்க. சோ மகாலட்சுமி தேவிய உலகத்துல வந்து எங்க தேடியும் கிடைக்காதவர் வந்து மனித அவதாரமா வந்து வெங்கடாசலபதின்ற அவதாரம் எடுத்து வந்து அவர் பூமிக்கு வந்து வந்திருக்கிறார். அவர் அப்படி பூமிக்கு வந்து இருந்ததுதான் வந்து வெங்கடாசலம் என்ற ஒரு இடத்துல வந்து இருந்திருக்கிறாரு. அவர் அப்படி இருக்கும்போது அவர் மனித அவதாரம் என்ன எடுத்து வந்தார். சோ அவர் வந்து என்ன செஞ்சிருக்காருன்னு சொன்னா, அந்த கலியுகத்துல நடக்கிற பிரச்சனைகள் எல்லாம் வந்து இவர் வந்து தீர்த்து அதன் இதை முடிச்சு வச்சிருக்கிறாரு. சோ அதுக்கு பிறகுதான் வந்து இவருக்கு திரு வெங்கடாச்சலபதி என்ற பேர் வந்து கோயில்களுமே வந்து பெரும்பாலும் அமைக்கப்பட்டிருக்கு. இவர் இந்த பெரிய அளவிலான கோயில்களை நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா திருப்பதியில வந்து பார்க்கலாம். ஃபேமஸே வந்து திருப்பதி தான், திருப்பதி வெங்கடாச்சலபதி என்று சொல்லுவாங்க. சோ அதை தாண்டி இந்த யாழ்ப்பாணத்திலயுமே வந்து இவருக்கு இப்படி ஒரு ஆலயம் இருக்குன்றும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்குது, பார்க்கவுமே நல்லா இருக்குது. ஏன்னா திருப்பதின்றது வந்து எல்லாருமே போய் வரக்கூடிய தூரத்துல வந்து இல்லை. ஆனா நாங்க திருப்பதியை பார்க்க முடியாட்டியும் திருப்பதி வெங்கடாச்சலபதியை இந்த யாழ்ப்பாணத்தின் இணுவில் இந்த மருதனார் மட பகுதியில பாக்குறப்போ ரொம்ப சந்தோஷமா இருக்குது. நீங்களும் இந்த பக்கம் வந்தீங்கன்னு சொன்னா கண்டிப்பா வந்து இந்த திருப்பதி வெங்கடாச்சலபதி இந்த அருளை வந்து நீங்களும் பெற்றுக்கொள்ளணும்னு சொல்லிக்கிறேன். இந்த திருவெங்கடாச்சல சலபதியின் ரெண்டு வைஃப்னு சொல்லியிருந்தேன். ஒண்ணு வந்து ஆண்டாள், அவங்க வந்து அங்க இருக்கிறாங்க. மகாலட்சுமி தேவி தான் பாத்தீங்கன்னு சொன்னா இங்க வலது பக்கத்துல இருக்கிறாங்க. திருப்பதி வெங்கடாச்சலத்தண்ட வலது பக்கத்துல இருக்கிறாங்க. சோ மகாலட்சுமி தேவி தான் நீங்க இப்ப பாத்துட்டு இருக்கீங்க. இதுவுமே இங்க என்ன ஸ்பெஷல்னு வந்து நான் உங்களுக்கு ஸ்டார்டிங்லேயே சொல்லியிருந்தேன். அந்த சிலைகள் வந்து சின்ன சின்னது இல்லாம பெரிய அளவுல வந்து வடிவமைச்சிருக்கிறாங்க. இங்க பாத்தீங்கன்னு சொன்னாலே தெரியும், இந்த மகாலட்சுமி தேவியை வந்து திருப்பதி வெங்கடாச்சலபதிக்கு ஒத்ததாகவே வந்து பெரிய அளவுல வந்து அமைச்சிருக்கிறாங்க. இவங்கதான் பாத்தீங்கன்னு சொன்னா நம்ம விஷ்ணுவோட வந்து சண்டை போட்டுட்டு பூலோகத்துக்கு போன மகாலட்சுமி தேவி. இவங்களை கண்டுபிடிக்கிறதுக்காகத்தான் நம்முடைய விஷ்ணு கடவுள் வந்து திருப்பதி வெங்கடாச்சலபதியா வந்து அவதாரம் எடுத்திருக்கிறார். சோ அப்படிப்பட்ட மகாலட்சுமி தேவியின் உருவத்தை தான் நீங்க இப்ப பாத்துட்டு இருக்கீங்க. ஒவ்வொரு சிலையுமே வந்து இங்க வந்து மனித உருவத்தண்ட அளவுல கொஞ்சம் பெருசா இருக்குன்னு வந்து நான் சொல்லியிருந்தேன். அந்த மாதிரி தான் இப்ப எனக்கு பின்னால பாத்தீங்கன்னு சொன்னா அந்த அழகு தெய்வதை ஆண்டாளதான் வந்து இங்க வந்து அந்த சிலையாக வந்து செதுக்கி வச்சிருக்காங்க. உங்களுக்கு பின்னுக்கு பார்த்தாலே தெரியும். ஆண்டாள் வந்து எப்பவுமே வந்து ஆண்டாளோட கதைகள் வந்து நீங்க நிறைய கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனா ஆண்டாளை பத்தி வந்து எனக்கும் ஓரளவுக்கு தெரியும். அவங்க வந்து எப்பவுமே அந்த கேரளா கொண்டையெல்லாம் போட்டு கிளிய வந்து கையில வச்சுட்டுதான் அந்த மாதிரி ஒரு அழகு தேவதையா தான் இருப்பாங்கன்னு சொல்லி. சோ அதே இதுதான் அந்த போஸ்ட் தான் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இங்க வந்து சிற்பமாக வந்து செதுக்கி வச்சிருக்கிறாங்க. ஆண்டாள்னா யாருன்னு கேட்டீங்கன்னு சொன்னா ஆண்டாள் வந்து பூமியில சாதாரணமாக பிறந்த ஒரு பெண். இவங்க வந்து விஷ்ணுண்ட கதைகளை வந்து சின்ன வயசுல இருந்து கேட்டு கேட்டு வளர்ந்தவங்க. விஷ்ணு என்றது வந்து கடவுள். சோ விஷ்ணுண்ட கதைகளை கேட்டு கேட்டு வளர்ந்தபடியா அந்த விஷ்ணு பெருமானையை வந்து தான் திருமணம் முடிக்கணும் என்ற ஆசையில சின்ன வயதுல இருந்தே அந்த ஆசையோட வளர்ந்தவங்க தான் ஆண்டாள். ஆண்டாளுண்ட அப்பாவான பெரியாழ்வார் வந்து விஷ்ணுவுக்கு வந்து ஒவ்வொரு நாளும் மலர்கள்ல வந்து மாலைகளை கட்டி வந்து விஷ்ணுவுக்கு சாத்துறது வந்து வழக்கம். சோ அப்படி வந்து அவர் ஒவ்வொரு மாலைகளையும் கட்டி விஷ்ணுவுக்கு போடும்போது இவங்க வந்து என்ன செய்வாங்கன்னு சொன்னா அந்த மாலையை எடுத்து தான் போட்டு கண்ணாடி முன்னாடி அழகு பார்த்துட்டு அந்த கண்ணாடியில இவங்கள காதலரான விஷ்ணு வந்து தன் அவங்கள அழகா இருக்குன்னு சொல்ற மாதிரி ஃபீல் பண்ணுவாங்களாம். சோ அதுக்கு பிறகு அவங்க அப்பாவை கண்டது மாலையை கழட்டி வச்சிருவாங்களாம். சோ இவங்க கழட்டி வச்ச மாலையை தான் ஒவ்வொரு நாளும் கொண்டு விஷ்ணுவுக்கு போடுவாங்க. விஷ்ணுவுக்கும் தனக்கும் பொருத்தம் இருக்கான்னு பாக்குறதுக்காக தான் இவங்க வந்து இந்த மாலையை போட்டு பார்த்திருக்காங்க. சோ இது வந்து கொஞ்ச நாளா தொடர்ந்துட்டு இருக்கவும் திடீர்னு ஒரு நாள் வந்து இவங்க பெரியாழ்வார் வந்து இவங்க இப்படி மாலைய அணிவிச்சுட்டு கழட்டி வைக்கிறத பார்த்துட்டு தான் அந்த மாலையை வந்து விஷ்ணு பெருமானுக்கு போட மாட்டேன்னு சொல்லியிருக்கிறார். சோ அப்படி போட மாட்டேன்னு சொன்னதுமே வந்து வேற புது மாலையை கட்டிட்டு வந்து விஷ்ணு கழுத்துல போட்டதும் அன்னைக்கு நைட் வந்து பெரியாழ்வாரோட கனவுல வந்து விஷ்ணு வந்து சொல்லியிருக்கிறார், கோதை ஆண்டாள் போட்ட மாலையை தான் வந்து நான் போடுவேன், சூடுவேன்னு சொல்லி, சோ அந்த மாலை தான் எனக்கு வேணும்னு சொல்லியிருக்கிறாரு. சோ அதுக்கு அடுத்ததுல இருந்து ஆண்டாள் சூடின அந்த மாலையை தான் வந்து விஷ்ணுவுக்கு பெரியாழ்வார் சாத்திருக்கார். சோ அந்தல இருந்து தான் ஆண்டாளை வந்து சூடி தந்த சுடற்கொடியேன்னு வந்து அழைச்சிருக்கிறாங்க. அதுக்கு பிறகு வந்து ஓரளவு உங்களுக்கு திருமண வயசு வந்த பிறகு எல்லாருக்குமே பூமியில பிறந்தா கல்யாணம் பண்ணி வைக்கிறது வழக்கம். சோ அந்த மாதிரி தான் நம்ம ஆண்டாளுக்கும் வந்து திருமண வயது வந்ததும் வரன் பார்க்க ஸ்டார்ட் பண்ணினதும் இவங்க வந்து சின்ன வயசுல இருந்தே தான் விஷ்ணுவை தான் கல்யாணம் முடிப்பேன்னு சொல்லியிருக்காங்க. சோ அப்ப திருமண வயசு வந்ததும் வந்து நான் விஷ்ணுவை தான் கல்யாணம் பண்ணிப்பேன்னு சொன்னதும் பெரியாழ்வாருக்கு என்ன செய்யறதுன்னே தெரியல. அதுக்கு பிறகு அவர் என்ன செஞ்சாருன்னு சொன்னா, என்ன செய்யறதுன்னு தெரியாம குழப்பத்துல இருக்கும்போது அன்றைக்கு நைட் வந்து விஷ்ணு கனவுல தோன்றி இப்படி ஆண்டாள கல்யாண மணப்பெண்ணாக அலங்கரித்து அழைத்து வர சொல்லி கனவுல சொன்னதா வந்து சொல்லப்படுது. சோ இவர் என்ன செய்திருக்காருன்னா, இவங்களை வந்து மணப்பெண்ணாக ஆண்டாளை வந்து அலங்கரிச்சு ஸ்ரீவில்லிபுத்தூர்ல இருந்து அந்த திருப்பரங்கமுக்கு வந்து அழைச்சிட்டு போயிருக்கிறாரு. அழைச்சிட்டு போயிட்டு அங்க வந்து அந்த ஆலயத்தின் ஜோதியில வந்து ஐக்கியமாகிறது என்று சொல்லுவாங்க தானே, ஜோதியில ஐக்கியமாறதுன்னு, அந்த மாதிரி வந்து ஆண்டாள் வந்து விஷ்ணுவோட வந்து ஐக்கியமாகியிருக்காங்க. இதுதான் வந்து நம்ம ஆண்டாளின் கதை. அடுத்து வந்து இந்த திருப்பதி பெருமாள் ஆலயத்துக்குள்ள வந்து இருக்கிறது வந்து சனி பகவான், சங்கடங்களை தீர்க்கும் சனீஸ்வரர்னு சொல்லுவாங்க. அவர் தான் இங்க இருக்கிறார். அவரோட வாகனம் வந்து காகம். சோ அவருடைய வடிவமைப்பு வந்து இங்க சிலையாக வந்து செதுக்கி வைக்கப்பட்டிருக்கு. ஒருத்தருக்கு வந்து சனி பகவான், அதாவது ஏழரை சனின்னு சொல்லுவாங்க. சோ அந்த இது வந்து ஒருத்தருக்கு பிடிச்சதுன்னு சொன்னா அவர் படாத கஷ்டங்கள் துன்பங்கள் எல்லாமே பட்டு கடைசியில வந்து அவர் ஒரு நல்ல மனிதராக மாறுவாருன்னு சொல்லி இருக்குது. இப்போ ஒருத்தருக்கு வந்து ஒருத்தவங்களுக்கு வந்து தோஷங்கள் இருக்கு, கண்டங்கள் சரியில்லை அப்படின்னு சொன்னா நாங்க ஒரு நேர்த்தி கடன் வந்து செய்ய சொல்றது சனீஸ்வரருக்கு தான். அந்த எள்ளு இதுகள் எல்லாம் கட்டி வந்து எரிச்சு நேர்த்தி கடன் தான் செய்ய சொல்லுவாங்க. சோ அப்படி வந்து எல்லாரோட கஷ்டங்கள் வந்தாலும் அந்த கஷ்டத்துல இருந்து நல்லவங்களா மாத்துறது வந்து நம்மட சனி பகவானுக்கு தான் இருக்கு. சோ அதனால தான் சனி பகவானை வந்து சங்கடங்கள் தீர்க்கும் சனீஸ்வரர் வந்து சொல்றாங்க. இணுவில் திருப்பதி திரு வெங்கடேஸ்வர ஆலயத்தின் இந்த பெருமாளோட அருளை வந்து நீங்கள் வந்து பார்த்திருப்பீங்க. அவரோட உருவத்தையும் வந்து எங்கள்கிட்ட இந்த வீடியோ மூலியமா பார்த்திருப்பீங்க. உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். நான் வந்து எனக்கு தெரிஞ்ச மாதிரி இவரோட உருவான கதைகளை வந்து நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன். சோ இந்த மாதிரி ஒரு பயனுள்ள காணொலியில தான் மற்றும் ஒரு நிகழ்ச்சியில உங்களை நான் சந்திக்க போகிறேன். அதுவரை வந்து உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ஹரிணி. இந்த ஆலயம் தொடர்பாகவோ நான் சொன்ன கதை தொடர்பாகவோ உங்களுக்கு ஏதும் கமெண்ட் இருந்தாலும் நீங்க சொல்லலாம். ஏன்னா எனக்கு வந்து வைணவ சமயத்தின் கடவுளான இந்த பெருமாள் கதை வந்து இவ்வளவுதான் தெரியும். சோ உங்களுக்கு ஏதும் பகிர்ந்துக்கணும்னு சொன்னா நீங்க கமெண்ட்ல கண்டிப்பா சொல்லலாம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. பாய்.